உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆட்கள் யார் யாராவது துரோகம் செஞ்சிருக்காங்களா? அதுதான் யோசேப்புக்கு நடந்தது. அவருக்கு அப்ப பதினேழு வயசுதான். அவர் ஒரு கனவு காண்பவர், கடைசி மகன், அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சவர். அவருக்கு பல வண்ணங்கள் கொண்ட ஒரு அங்கி இருந்தது. அப்புறம் கனவுகளா நிரம்பிய ஒரு மனசு, பெரிய கனவுகள். ஒரு நாள் தான் எல்லாரையும் விட் ஏன் தன் அண்ணமாக்களை விடவும் பெரிய ஆளா வருவோன்னு கனவு கண்டார். இதை அவங்க நல்லா எடுத்துக்கல. ஒரு நாள் வயல்ல அந்த கனவுகள் அவரோட உயிரையே எடுக்க பார்த்தது. அவரோட அண்ணமாங்கள் அவர் ஒரு குழிக்குள்ள தள்ளிட்டு அப்புறம் அவரை அந்நியர்களுக்கு வெள்ளி காசுக்கு விட்டுட்டாங்க. இப்படித்தான் அவர் செல்ல புள்ளையா இருந்து அந்நிய தேசத்துல ஒரு அடிமையா மாறிட்டார். ஆனா யோசேப்பு கைவிட. எகிப்தில் அவர் கடினமா உழைச்சார். அவர் நம்பிக்கையை பெற்றார். அது வரைக்கும் அவர் மேல பழி சுமத்தப்பட்டு மறுபடியும் தனியா மறந்து போன ஒருத்தரா ஜெயில அடைக்கப்பட்டார். நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, வருஷக்கணக்காக ஆ அமைதி. ஒரு நாள் ராத்திரி பார்வோன் ஒரு கனவு கண்டார். அதை யாராலும் விளக்க முடியல. ஆனா யோசேப்பா முடிஞ்சது. இப்படித்தான் எல்லாம் மாறி போச்சு. அவர் ஜெயில இருந்து வெளியே இருக்கப்பட்டு அரண்மனையில வைக்கப்பட்டாய். ஒரு அடிமையா இருந்து எகிப்து மந்திரியானார். பஞ்சம் அந்த நாட்டை தாக்கும் போது யார் உணவுக்காக கெஞ்ச வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? அவரோட அண்ணமாங்க, அவர்தான் தூரம் கெஞ்சவங்க. ஆனா யோசேப்பு பழிவாங்கல, அவங்கள மன்னிச்சார். நீங்க எனக்கு தீங்கு செய்ய நினைச்சீங்க, ஆனா தேவன் அதை நமக்காகவே பயன்படுத்தினார். ஒருவேளை உங்க கதை இப்போ ஒரு ஆழமான குழி மாதிரி இருக்கலாம், நியாயமற்றது இருந்தது. ஆனா யோசேப்போட வாழ்க்கை நமக்கு ஞாபகப்படுது, தேவன் இன்னும் முடிவை எழுத. சில நேரங்கள்ல அரண்மனைக்கு போற பாதை ஒரு குழியிலிருந்து தான் ஆரம்பிக்கும்.